நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். நாடி பரீட்சை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை சிவவாக்கியர் அல்லது சிவவாக்கிய சித்தர்னு சொல்லலாம். அடுத்த வினா, பண்ணத்தியை பற்றி பேசும் இலக்கண நூல் எது? விடை தொல்காப்பியம். அடுத்த வினா, மலைபடுகடாம் நூலின் வேறு பெயர் என்ன? விடை கூத்தராற்றுப்படை. அடுத்த வினா, நல்லா யோசித்து பதில் சொல்லுங்க. பட்டினத்தடிகளின் இயற்பெயர் என்ன? விடை திருவெண்காடர். அடுத்த வினா, உலகெலாம் என்று தொடங்கும் நூல் எது? விடை பெரிய புராணம். அடுத்தது பக்தி இலக்கியத்தில் முக்கியமான ஒரு வினா, ஆண்டாளுக்கு பெரியாழ்வார் இட்ட பெயர் என்ன? விடை கோதை அல்லது கோதை நாச்சியார்னு கூட சொல்லலாம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலிருந்து ஒரு வினா, ஐந்திணை ஐம்பது நூலின் ஆசிரியர் யார்? விடை மாறன் பொறையனார். அடுத்த வினா தற்கால இலக்கியத்திலிருந்து, தமிழ் நாவலின் தந்தை யார் அல்லது அழைக்கப்படுபவர் யார்?
விடை வேதநாயகம் பிள்ளை, இல்லைன்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா காப்பியத்திலிருந்து, கொடியன் இல்லாத காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம். அடுத்த வினா தமிழ் இலக்கிய வரலாற்றில் முக்கியமான ஒருத்தரை பற்றிய வினா. தமிழ் வியாசர் என்று புகழப்படுபவர் யார்? விடை நம்பியாண்டார் நம்பி அவர்கள். ஏன் முக்கியமானவர் அப்படின்னு சொன்னால், பன்னிரு திருமுறைகளை தொகுத்தவர் இந்த நம்பியாண்டார் நம்பி அவர்கள்தான். அடுத்த வினா ஆழ்வார்களிலிருந்து, திருப்பான் ஆழ்வார் அவருடைய ஊர் எது? விடை உறையூர். அடுத்த வினா, ஐயன் ஆரிதனார் எழுதிய நூலின் பெயர் என்ன? விடை புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்த வினா, எட்டு தொகை நூல்களில் நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை அக நானூறு. அடுத்த வினா, பூங்கொடி என்ற புகழ்பெற்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? விடை முடியரசன். அடுத்த வினா நாடக நூல்களிலிருந்து, ராஜராஜ சோழன் என்கிற நாடகத்தின் ஆசிரியர் யார்? விடை அரு ராமநாதன். அடுத்த வினா, நன்னூலுக்கு உரை எழுதிய உரையாசிரியர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்?
விடை ஆறுமுக நாவலர். அடுத்த வினா, ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என பாடியவர் யார்? விடை பணம் பாரனார். அடுத்த வினா, தொல்காப்பியத்தில் இயற்கை புணர்ச்சி இடம்பெறும் பகுதி? விடை களவியல். அடுத்த வினா பக்தி இலக்கியத்திலிருந்து, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றவர் யார்? விடை திருமூலர். அடுத்த வினா, பதிகம் என்று குறிக்கப்பெறுவது? விடை பத்து பாடல்கள் கொண்டது. அடுத்த வினா, ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்ற நாவலின் ஆசிரியர் யார்? விடை ஜெயகாந்தன். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து முக்கியமான தேர்வுக்கான வினாக்கள்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா PGTRB சார்ந்த வீடியோக்கள் இருக்குது. அதே மாதிரி பல்கலைக்கழக மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நிறைய பொது பாடத்திட்டம் சார்ந்த பாடங்களும் அதற்கான விளக்கங்களும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வினா விடை சார்ந்த வீடியோக்களை நான் தொடர்ந்து போட்டிருக்கேன். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன்.